கிருஷ்ணகிரி அண்ணா சிலை முன்பு அதிமுக சார்பில் நடைபெற்ற உண்ணாவிரத போராட்டத்திற்கு தமிழக விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் ராமகவுண்டர் கலந்து கொண்டு பேசுகையில், திமுக அரசு ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகள் முடிந்தும் விவசாயிகளின் எந்த ஒரு கோரிக்கைகள் ஏதும் செய்யவில்லை என்று குற்றம் சாட்டினார். கிருஷ்ணகிரி அண்ணா சிலை முன்பு மா விவசாயிகளுக்கு ஆதரவாக அதிமுக சார்பில் நடைபெற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் நேற்று இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே பி முனிசாமி, முன்னாள் சபாநாயகரும் பாராளுமன்ற உறுப்பினருமான டாக்டர் தம்பிதுரை உள்ளிட்டோர் ஏராளமானோர் கலந்து கொண்டு மா விவசாயிகளுக்கு ஏற்பட்டுள்ள இழப்பினை உடனடியாக தமிழக அரசு வழங்கிட வேண்டும் என வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்ட வீரர்கள் இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு தமிழக விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் ராமகவுண்டரும் ஆதரவு தெரிவித்து தனது கண்டன உரையாற்றினார். அப்போது திமுக அரசு ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகள் வந்தும் தேர்தல் வாக்குறுதிகள் எதுவும் செய்யவில்லை என்று குற்றம் சாட்டினார். மேலும் எனுகோல் புதூர் திட்டத்தையும் சரியாக செயல்படுத்தவில்லை. திமுக அரசு வந்து நான்கு ஆண்டுகளில் எந்த பணியும் செயல்படுவதில்லை எனவும் கூறினார். குறிப்பாக மா விவசாயிகள் உள்ளிட்ட அனைத்து விவசாயிகளும் இந்த ஆட்சியில் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த திமுக அரசுக்கு கோரிக்கைகள் அடுக்கடுக்காக கொடுத்தும் இதுவரை காதில் கூட தமிழக அரசு கேட்கவில்லை எனவும் பேசினார். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு விவசாயிகள் தக்க பாடம் புகட்டுவார்கள் என்று குறிப்பிட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
வாக்குறுதிகளை வழங்கினார். விவசாயிகள் வேலை செய்யாமல் விவசாயம் வரும், விவசாயத்தை அறுவடை பண்ணுவதற்கு நீங்கள் ஆட்கள் தேவை வைக்க வேண்டியதில்லை, எல்லாமே உங்களுக்கு வீடு வந்து சேரும், ரேஷன் பொருள் வந்து சேரும், விவசாயம் தானாக விளையும், எல்லாமும் எந்திரமயமாகுவோம் என்றார். வாணி ஓட்டு திட்டத்தை உடனடியாக செயல்படுத்துவோம் என்றார். அரியாளம் திட்டத்தை செயல்படுத்துவோம் என்றார். எண்ணெய்கோள் திட்டத்தை செயல்படுத்துவோம் என்றார். முப்பத்தி மூணு ஏரியா திட்டத்தை செயல்படுத்துவோம் என்றார். இந்த மாவட்டம் தண்ணியிலே மிதக்கும் என்றார். ஆனா எந்த தண்ணியிலே மிதக்கும்ன்றதுதான் எங்களுக்கு விவரம் இல்லாத போச்சு. சொல்லி நான்கு வருடம் ஆகிறது. எண்ணெய்கோள் திட்டத்திற்கு நிலத்தை கையகப்படுத்தினார்கள், அதுக்கு பணம் கொடுக்கவில்லை. வேலை செய்யற கான்ட்ராக்டுக்கும் பில் போட்டு கொடுக்கவில்லை. வாங்கி ஓட்டு திட்டத்தை நினைத்தே பார்க்கவில்லை.